அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பண கஷ்டம் தீரணுமா, வெள்ளிக்கிழமைகள்ல இதை மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் இருந்த இடம் தெரியாம போகணும்னா இதை மட்டும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அப்புறம் நீங்களும் கோடீஸ்வரர் தாங்க. செல்வத்திற்குரிய மகாலட்சுமியை தொடர்ந்து 24 வெள்ளிக்கிழமைகள் வழிபட்டு வந்தீங்கன்னா வீட்டுல செல்வ வளம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமைகள்ல பெருமாள் கோவில உள்ள தாயாருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பசும்பாலை வழங்கினா பண வரவு உண்டாகும். பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்திட செல்வம் பெருகும். சுக்கிர ஓரையில மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ் கொண்டு அர்ச்சிக்க தன லாபம் கிடைக்கும். இதை வெள்ளிக்கிழமைகள்ல மட்டும்தான் செய்யணுங்க. வெள்ளிக்கிழமையில அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் 11 தீபம் ஏத்தி 11 முறை வலம் வந்து வழிபட்டா பணவரவு நிரந்தரமாகும். மேலும் மாலை நேரத்துல பசுவுக்கு உணவளிக்க செல்வம் சேரும். தினந்தோறும் உங்களோட குல தெய்வத்தை காலையில பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வீட்டுல பணவரவு அதிகரிக்கும். வியாழக்கிழமை மாலை 4ல இருந்து 5 மணி வரை இருக்கக்கூடிய நேரம் குபேர காலம். அதனால இந்த நேரத்துல உங்க வீட்டுல குபேரனை வழிபட்டு வந்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கும். தாமரை திரி போட்டு குபேரனுக்கு விளக்கேத்தி வழிபட்டீங்கன்னா பணவரவு அதிகரிக்கும். அமாவாசையில நம்ம முன்னோர்கள் இறந்த திதியில தானம் செஞ்சீங்கன்னா தன லாபம் உண்டாகும். வீட்டுல திருப்பதி வெங்கடாச்சலபதியோட பத்மாவதி தாயார் இருக்கிற படத்தை வச்சு வழிபட்டு வந்தீங்கன்னா பணவரவு அதிகமாகும். சுத்தமான தண்ணீர்ல வாசனை திரவியம் கலந்து 2 வேளையுமே லட்சுமி மந்திரம் சொன்னபடி வீடு முழுக்க தெளித்திட செல்வம் சேரும். கனகதாரா தோத்திரம் ஸ்ரீ சுக்தம் படிப்பதன் மூலமா அவங்கவங்க நட்சத்திர மூலிகையை பணப்பெட்டியில வைக்கிறது மூலமா பணவரவு கூடுங்க. ஓடுற வெள்ளை குதிரை, ஜோடி கழுதை படம் இதை அடிக்கடி நீங்க பாத்துட்டு வந்தீங்கன்னா பணவரவு அதிகமாகும். வீட்டுல வெள்ளை புறாக்களை வளர்த்துட்டு வந்தீங்கன்னா பண தட்டுப்பாடு நீங்கும். ஆந்தைய வழிபட்டா பணவரவு உண்டாகும். ஆந்தை படத்தை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்கும். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு சத்திய நாராயண பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா செல்வங்கள் பெருகும். இப்ப நான் சொன்ன இது எல்லாத்தையுமே இடைவிடாம, முக்கியமாக இடைவிடாம நீங்க பண்ணும்போது உங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியானதா மாறும். மகிழ்ச்சியானதா இதெல்லாம் பண்ணி மாத்திக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி என்னோட வாழ்க்கையிலையும் திருப்புமுனை ஏற்பட்டுச்சு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.